அம்மனை வழிபடுவதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இன்றளவும் இருக்குது. வாராகி அம்மனை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாமா, வாராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னு நிறைய சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. உடல் அளவிலும் மனதளவிலும் சுத்தமாக இருப்பவர்கள் அம்மனை வீட்டில் திருவுருவ படமாகவோ இல்லைன்னா சிலையாகவோ வைத்து தாராளமாக வழிபாடு செய்யலாம். அத்தனை சுத்தத்தினையும் எங்களால் பின்பற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வாராகி அம்மனை மனதார நினைத்து தீபத்தில் ஆவாகனம் செய்து தீபச் சுடரை அம்மனாக நினைத்து வழிபாடு செய்யலாம். வாராகி அம்மனை வழிபடக்கூடிய அன்றைய தினம் சுத்தபத்தமாக இருந்து மனதார வழிபடுவதில் தப்பு ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு மாலை வாராகி அம்மனை வழிபடுவதற்கு முன்பு ஒரு முறை சுத்தமாக குளிச்சிருங்க. வீட்டை சுத்தம் செஞ்சு நல்ல தேங்காயை பார்த்து ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. சிவப்பு நிறத்தில் திரி, சிவப்பு நிறத்தில் பூ, நிவேதனமாக பானகம், கிழங்கு வகைகள், கருப்பு சுண்டல், இதில் ஏதாவது ஒன்றை தயார் செஞ்சு வச்சுக்கலாம். வாழை இலை கிடைச்சா வாழை இலையை பயன்படுத்தலாம். வாழை இலை இல்லை அப்படின்னா பித்தளையில் ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 3 கைப்பிடி பச்சரிசி. பூஜை அறையில் நம்ம எப்பொழுதுமே விளக்கேற்றுற மாதிரி விளக்கேற்றி வழிபாடு செஞ்சிடலாம். இரவு 8 மணிக்கு மேலே பித்தளை தட்டில் 3 கைப்பிடி பச்சரிசியை நிரப்பி மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பச்சரிசி மேலே உடைத்த தேங்காயையும் வைத்து தேங்காய்க்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய் ஊற்றி சிகப்பு நிற திரி போட்டு விளக்கு ஏற்றி அம்மனை மனதார நினைத்து கஷ்டங்கள் தீர வேண்டும் அப்படின்னு வேண்டணும். வளர்பிறை பஞ்சமி திதியான இன்று மாலை 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள இந்த தீபத்தை நம்மளுடைய வீட்டில் ஏற்றினால் எதிரி தொல்லை நீங்கும், பண கஷ்டம் நீங்கும், கடன் சுமை குறையும், தீராத நோய்கள் தீரும். இப்படி வாழ்க்கையில இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்திற்கும் படிப்படியாக விடிவு காலம் பிறக்க தொடங்கும். தேங்காய் தீபம் ஏற்ற பயன்படுத்திய தேங்காயையும் பச்சரிசியையும் கால்படாத இடத்துல போற்றலாம். இல்லை ஓடும் தண்ணீர்ல விடலாம். இல்லை தேங்காயை பசுமாட்டுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாம். கர்ம வினைகளால செய்த பாவங்கள் நீங்க கஷ்டங்கள்ல இருந்து விடுபட இன்று மாலை அனைவரும் வாராகி அம்மனை வழிபாடு செய்து பலன் அடைய வேண்டும் என்ற கருத்தோடு இந்த பதிவினை பதிவிடுகிறேன். இந்த பதிவை பார்த்து உங்களோட வீட்லையும் வாராகி அம்மனை வழிபட்டு அதனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு வாராகி அம்மனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.